என் பேர் சரவணன். வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. பின்னாடி வந்து இடித்தாங்க. ஆனால் யார் இடித்தாங்க, எந்த வண்டி எனக்கு தெரியாது. இப்போ தான் சொன்னாங்க பென்ஸ் காரு அப்படின்னு சொன்னாங்க. அதான் இடித்து தள்ளி விட்டாங்க. விழுந்துட்டேன். விழுந்துட்டு இப்போ அந்த பிரிட்ஜு ஏறி, ஆலந்தூர் பிரிட்ஜு ஏறி இறங்கும்போது ஏறி இறங்கும்போது ஏறி இறங்கும்போது இறங்கும்போது இடிச்சிட்டாங்க.
பாபி சிம்மா காருன்னு சொல்லுப்பா.
நான் வண்டி விட்டு எகிறி உருண்டுக்கிட்டே வந்துட்டேன் கீழே.
எங்கேருந்து எங்கே போனீங்க? எந்த இடத்துல நடந்தது?
நான் வடபழனிலேருந்து வீட்டுக்கு போனேன், சோழிங்கநல்லூர்.
ஆ ஆ
ஆலந்தூர் பிரிட்ஜு ஏறி இறங்கும்போது அந்த இடத்துல தான் ஆச்சு. அந்த பிரிட்ஜு மேலே இடித்த இடித்த ஃபோர்ஸில் தள்ளி விட்டாங்க.
ஆ
உருண்டுக்கிட்டே வந்துட்டேன் கீழே பைக்கோட.
ஆ எத்தனை மணிக்கு?
காலு தான் உடஞ்சிருச்சு. அஞ்சரை இருக்கும்.
விடியகாலை அஞ்சரை.
இல்லை, ஈவினிங் அஞ்சரை மணி இருக்கும்.
நேற்று சாயந்தரம் அஞ்சரை மணி.
ஆமாம்.
ஆ கார் நின்னாங்களா? யாரும் இறங்கி பார்த்தா?
ஆ இல்லை சார், யார் இறங்கி பார்த்தாங்கன்னு தெரியல. மொத்தம் ஆறு ஆறு ஏழு பேர்கிட்ட அடி, எல்லாருக்கும் அடி.
வரிசையாக நிறையா பேர் அடிபட்டு.
ஆ ஆமாம். என்னை இடித்ததுக்கப்புறம் என்னை இடித்து தள்ளிட்டு அடுத்த அடுத்த ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பேருக்கு அடி.
அது யாருன்னு தெரிஞ்சதா?
எனக்கு தெரியல. அப்போ தான் சொன்னாங்க பாபி சிம்ஹா காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்டர் பாபி சிம்ஹா காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில்?
இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. எலும்பு உடஞ்சிருக்கு.
அதான் நான் வெளியே
என்ன வேலை
அது
பார்க்கலான்ட்டு
பார்க்குறீங்க நீங்கள்?
நானா சார், நான் டான்ஸ் மாஸ்டராக இருக்கேன்.
ஆ
மேக்கப் மேனாகவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஆக்டிங் கோர்ஸ் முடிச்சுட்டு ஆக்டிங் ட்ரை பண்ணிக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
போனால் தான் சாப்பாடுங்க. வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
வேலைக்கு போனால் தான் காசு.
ஏம்பா
மேக்கப் மேனாகவும்
எப்படி ஹாஸ்பிட்டலில் எப்படி யார் கூப்பிட்டு வந்தா?
இரு இரு எல்லாம் ஏற்றுங்க.
ஆம்புலன்ஸ் தான் கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற பப்ளிக் தான் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சி விட்டாங்க. என்னால் ஏஞ்சி நிற்க முடியல, அன்கான்ஷியஸ் ஆகிட்டேன்.
சரி சரி, okay.
Thank you sir.